வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய் முதல் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் 612 கோதி முடித்து என துவங்கும் ஊதிமலத்தத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் ஊதிமலை அமர்ந்த பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான தனத்த தனத்த தந்தன தான தனத்த தனத்த தந்தன தான தனத்த தனத்த தந்தன தனதான கோதி முடித்து கனத்த கொண்டையர் சூத விதத்து கிதத்து மங்கையர் கூடிய அற்ப சுகத்தை நெஞ்சினில் நினையாதே. கோதி முடித்து கனத்த கொண்டையர் சூத விதத்து கிதத்து மங்கை கூடிய அற்ப சுகத்தை நெஞ்சினில் நினையாதே. கோழை மனத்தை கெடுத்து வன்புல ஞான குணத்தை கொடுத்து நின் செயல் கூறுமிடத்து கிதத்து நின்று அருள் புரிவாயே. கோழை மனத்தை கெடுத்து வன்புல ஞான குணத்தை கொடுத்து நின் செயல் கூறுமிடத்து கிதத்து நின்று அருள் புரிவாயே. நாத நிலைக்குள் கருத்துகந்தருள் போதக மற்ற எஜ்ஜகத்தையும் தரு நான் முகனுக்கிழத்து தந்தையின் மருகோனே. நாத நிலைக்குள் கருத்துகந்தருள் போதக மற்ற எஜ்ஜகத்தையும் தரு நான் முகனுக்கிழத்து தந்தையின் மருகோனே. நாடு மகத்திற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. நாடு மகத்து எற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. நாடு மகத்து எற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. தோது மிதித்து திமித்த டிங்கு டீகு டிக்கு டிகுக்கு டிண்டிமி தோது மிதித்து தனத்த தந்தையின் இசையோடே. தோது மிதித்து திமித்த டிங்குகு டீகுகு டிக்கு டிகுக்கு டிண்டிமி தோது மிதித்து தனத்த தந்தையின் இசையோடே. இசையோடே சூட நடித்து சடத்தில் நின்றுயிர் ஆன துரத்தற்கு இரக்கம் சுப சோபனமுய்க்க கருத்தும் வந்தல் புரிவோனே. என் இசையோடே சூட நடித்து ஜடத்தில் நின்று ஆன துரத்தற்கு இரக்கம் சுப சோபனமுய்க்க கருத்தும் வந்தருள் புரிவோனே. ஓத எழுத்து கடக்கமும் சிவ காரண பத்தற்கு இரக்கம் தகு ஓம் என் எழுத்து குயிர்ப்பும் என் சுடர் ஒளியோனே. ஓத எழுத்து கடக்கம் சிவ காரண பத்தற்கு இரக்கம் தகு ஓம் என் எழுத்து குயிர்ப்பும் என் சுடர் ஒளியோனே. ஓதி இணர்த்தி குகைக்கிடும் கனகன் ஆபரணத்தில் பொருள் பயந்தர் ஊதிகிரிக்குள் கருத்துகந்தல் பெருமாளே. ஓதி இணர்த்தி குகைக்கிடும் கனக ஆபரணத்தில் பொருள் பயந்தரு ஊதிகிரிக்குள் கருத்துகந்தருள் பெருமாளே.
ஓதி இணர்த்தி குகைக்கிடும் கனக ஆபரணத்தில் பொருள் பயந்தர் ஊதிகிரிக்குள் கருத்துகந்தருள் பெருமாளே. நாடு மகத்தற்கிடுக்கன் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. நாத நிலைக்குள் கருத்துகந்தருள் போதகமற்ற எஜ்ஜகத்தையும் தரு நான்முகனுக்கிழத்து தந்தையின் மருகோனே. நாடு மகத்தற்கிடுக்கன் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. ஓத எழுத்து கடக்கவும் சிவ காரண பத்தர்க்கு இறக்கவும் தகு ஓமன் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒளியோனே. ஓதி இணர்த்தி குகைக்கிடும் கனக ஆபரணத்தில் பொருள் பயந்தரு ஊதிகிரிக்குள் கருத்துகந்தருள் பெருமாளே. ஊதிகிரிக்குள் கருத்துகந்தருள் பெருமாளே. நாத நிலைக்குள் கருத்து உகந்த அருள் போதக மற்ற ஜெகத்தையும் தரு நான்முகனுக்கு கிடத்து தந்தையின் மருகோனே. நாடும் அகத்து எற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. தோதி மிதித்து திமித்த டிங்குகு டிகு டிக்கிட் டிகுக்கு டிண்டிமி தோதி மிதித்து தனத்த தந்தையின் இசையோடே சூடனடித்து ஜடத்தில் நின்று உயிர் ஆன துரத்திற்கு இரக்கமும் சுப சோபனம் உய்க்க கருத்தும் வந்தருள் புரிவோனே. ஓத எழுத்து கடக்கவும் சிவ காரண பக்தருக்கு இரக்கமும் தகு ஓமன் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒளியோனே. ஓதி இணர்த்தி குகைக்கிடும் கனக ஆபரணத்தில் பொருள் பயந்தர் ஊதிகிரிக்குள் கருத்து கொந்தருள் பெருமாளின் திருப்பாதன சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதன சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர்.